இந்த போன வீடியோவில் சொன்ன மாதிரி சாதாரணமாக இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் பார்க்கக்கூடியது தான். டெய்லியும் பேசுறது வச்சு பார்க்க எழுதுங்க எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியும், அது வேறு விஷயம். ஆனால் அது டீப்பாக பார்த்தா தான் தெரியும். இல்லைன்னா நீ டெய்லியும் தான் கடந்து போகிற. ஏ ஷால் பி will be எழுதும்போது ரெண்டு எழுத்துல ஈயில் முடியுது எதுனா என்னடா ஆகுதுன்னு யோசிச்சுன்னு இருப்ப. ஆனால் இப்போ ஒரு தடவை பார்த்துட்டல கண்டிப்பாக எழுது. அதே மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஒரு சில விஷயத்த நம்ம சொல்கிறோம். வார்த்தைகள் வந்து அந்த ஒலிக்கிறது மட்டும் இல்லை, ரெண்டு எழுத்து வார்த்தை மட்டும் இல்லை, ஒலிக்கிறது பாரு. பி, he, அதே போல் மீ, அதே போல் ரி, அதே போல் வி, அதே போல் இ. அந்த ஒலிக்கிறதுல கூட பாரு வித்தியாசம் எதுவும் இல்லாத வருது பாரு. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆமாம் எல்லாத்துலேயும் ஈ தாங்குது, ஈன்னு தானே வச்சிருக்குது, வேறு எதுவும் மேன்னு ஒலிக்கலையே. ஆனால் மேகலான்னு கூட்டுறேன்னு வச்சுக்கோ, எம்இ இருக்கும் அது உள்ள. அப்புறம் கேஏ எல்ஏன்னு இல்லை ஜிஏ கூட போட்டுக்கோ. ஆனால் மேன்னு மாறும், மேன்னு மாறும், மீன் வராது. தனியாக வரும்போது வேணால் மீன் ஒலிக்கலாம், எதா கூடாது சேர்ந்துச்சுன்னா மேன் தான் உச்சரிப்பு பண்ணி கொடுக்கணும். சரி, அப்போ எம்இஏஎன்ஐஎன்ஜி வருது மீனிங், அப்போ மட்டும் எப்படின்னு கேட்காத. ஒரு சில இடத்துல வேணால் நான் சொல்கிறது ப்ராப்பர் நவுன்ஸ் சொல்கிறேன். நான் வந்து சொல்கிறது ஆட்கள் பேர், மனுஷங்க பேரெல்லாம் எழுதுறேன் இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன் நான். மீனிங்கில் ஆமாம் மீனே வந்து ஏன் மேனிங்னு சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? அதான் மீனிங்னா மீனிங் தான். ஆமாம், ஏதோ ஒன்றில் வந்துட்டு எல்லாத்துக்கும் சொல்வியா? ஆனால் அப்படி கிடையாது. மேனகா சொல்லலாம், மேகலா சொல்லலாம், நீ வேறு என்னென்ன பேர் இருக்குதோ அந்த மேலே வரும்போது கண்டிப்பாக நீ சொல்லலாம். மே எம்இ தான் வரும். எம்இ தனியாக இருந்தால் மீ, எதை கூட சேர்ந்து வந்தால் மேனு மாறும். சரி, அது அப்படி இருக்கட்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சாதாரணமாக ஏஒயின்னு லாஸ்ட்டில் முடியுதுன்னு வச்சுக்கோ. இப்போ ஈயில் காமிச்சேன், அந்த ஏஒயில் காமிச்சேன், சொல்லினே வரேன் பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் போர்டிலெல்லாம் அப்புறம் நான் தான் சொல்லிட்டேன், டைம் வரும்போது இது பண்ணுறேன். பிஏஒய் பே, ரைட், நல்லா கவனிக்கணும். இந்த பிஏஒய் பே, பிஏஒய் பே, சிஏஒய் கே, நல்லா பாரு எப்படி உச்சரிப்பு வந்து. டிஏஒய் டே, இ வராது. எஃப்ஏஒய் ஃபே, ஜி வரும். ஜிஏஒய் கே, கேனா மகிழ்ச்சின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஹாப்பின்னா உனக்கு தெரியும், கேனாலும் மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் உதாரணத்துக்கு, கே ஜிக்கு அப்புறம் ஹெச்சுக்குது, ஹெச்சுன்னா ஹேன்னு வரும். ஏஒய் மாறாது லாஸ்ட்டில். பின்னால் ஒரு எழுத்தாக இருந்தாலும் ரெண்டு எழுத்தாக இருந்தாலும் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எத்தனை இருந்தாலும் ஏற்கனவே எஃபிகேஷன் ஒம்பது வரையிலும் காட்டினேன், அப்படியே வந்து சேரும். முன்னால் மட்டும் ஒன்று ரெண்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு வார்த்தை, புது வார்த்தை, கடினமான வார்த்தை நீ படிக்க போனீங்கன்னா அதில் ஏதாவது இருக்குதான்னு நீ பாருன்னு சொல்லிக்கிறேன். அவன் பா தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சிடும். அதுபோல் தான் இதுவும்.
அப்போ இஃபிகேஷன் ஒம்பது வச்ச இதெல்லாம் ஒரு ஈ தானே, அது நான் பார்த்தோன்னே நின்றுமேன்னு நினைக்காத. படிக்க கஷ்டப்படுறவங்களுக்கு இது இன்னும் ஈஸி. டேய் இது எல்லாத்துக்கும் பார்த்து ஈ வருதா, அந்த ஆறு வார்த்தைனா பிடிச்சிப்பான் அவன். நீ பெரிய ஆள், நீ எல்லாம் உனக்கு தெரியும். அது அப்புறம் தெரியாதவங்களுக்கு ஸ்லோ லேர்னர்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ இதில் என்ன தெரியுது? பிஏஒய் பேன்னு, சிஏஒய் கேன்னு, டிஏஒய் டே, சண்டே மண்டேன்னு சொல்லியா? அதுக்கு என்ன டேன்னா நாள், கிழமை, டிஏஒய். அப்போ இ ஈயில் வரமா வராது. இ பக்கத்தில் ஏதாவது ஒன்று வந்தால் அது வரும், அது அப்புறம் பேசலாம். இஐஓ ஏஇஐஓ வந்து வவ்வல்ஸு, அதை சேர்க்காதான் நிறைய விஷயத்தில் சொல்லிட்டுருக்காங்க. இதுலேயும் அப்படி தான் அது. பாரு, டிஏஒய் டே ரைட்டு, இ வராது. எஃப் ஃபே என்ன அர்த்தம்னு கேள், அர்த்தமே இல்லை கட்டி கூட செட்டப் ஆகும். ஏன் ஆராய்ச்சியில் சொல்கிறான் ஃபே, அப்புறம் உனக்கு விளக்குறான். ஃபே ஃபே எஃப்க்கு அப்புறம் ஜி இது ஜி வருமா? வரும். ஜின்னா என்ன? கேனா மகிழ்ச்சின்னு சொல்லிட்டேன். அர்த்தம் அப்புறம் சொல்கிறேன், இருந்தாலும் ஒரு சிலருக்கு டக்குன்னு சொல்லிட்டுருவேன். அது வந்து அதனால் யோசிக்காத, எல்லாத்துக்கும் சொல்ல என்னன்னு நினைக்காத. ஜீனா ஜிக்கு அப்புறம் ஹெச்சுக்குது, ஹெச் ஏ வருமா? வரும். வைக்கோலுக்கு என்ன இங்கிலீஷில் வெக்காக்குதுல மாடு சாப்பிட்றது வெக்கா. வெக்கான்னா என்ன? இந்த நெல் பயிரினுடைய உபயோகமற்றனா அதுக்கு உபயோகமற்ற, அதில் அந்நேரத்துக்கு வந்து நெல் இப்போ அறுத்துடுறான் நம்ம. உபயோகமற்ற நமக்கு உபயோகமற்ற, ஆனால் மாடுக்கெல்லாம் உபயோகம் இல்லை. அது சாப்பிடக்கூடிய ஃபோடர்னுவாங்க. ஃபோடர் ஃபோடர்னால் தீவனங்கள், தீவனம் வைக்கிறது, மாடு மாடுகளுக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அது பேர் ஃபோடர்னுவாங்க. இந்த ஃபோடர் தான் ஒரு டைமில் ஃபோடர் ஸ்கேம்னு சொன்னான். அது லாலு பிரசாத் யாதவ் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி அடிச்சார் இல்லையா ஊழலில், பீகார் சீஃப் மினிஸ்டர். அது பேர் தான் ஃபோடர் ஸ்கேம்னா. ஃபோடர்னு ஜனங்களுக்கு தெரியாது, மாட்டு தீவனத்துக்கு பேர் ஃபோடர். நான் எதுக்காக சொல்கிறேன், இப்போ லாலு பிரசாத் யாதவ் சொல்லி என்ன பெருமை வந்திருக்கும். எதுக்கு ஞாபகம் பண்ணுறேன்னா அந்த வேர்டுங்களுக்காக பண்ணுறோம் நம்ம. ஃபோடர்னால் மாட்டு தீவனம், ரைட். எஃப்ல முடிஞ்சிச்சு, எஃப்ஏஒய் வந்துச்சு. ஜியில் வருமா? வரும், ஜிஏஒய். ஹெச்சில் வருமா? அதுதான் இப்போ வைக்கோலுக்கு என்ன சொன்னேன், மனுஷனுக்கு உதவாது நெல்லை எடுத்துக்கினா, ஆனால் உதவாது என்னது? வைக்கா. வைக்கா எதுக்கு உதவும்? மாடுகளுக்கு தீவனமாக தீனியாக இருக்கும், அது அதை தான் சாப்பிடுது. அது பேர் தான் ஹே. நார்மலாக ஜனங்களுக்கு தெரியாது, ஹே ஹே அப்படின்ட்டு போகிறாங்க. அந்த ஹேவுக்கு ஹெச்ஏ ஒய்னா ஹெச்ஏ ஒய்னா தான் வைக்கோல். நம்ம வெக்கான்னு சொல்லுவோம், மறுவிட்டுக்குது. வைக்கோல் இலக்கண பெயர், இலக்கணமாக வர்ற பெயர் வைக்கோல். சரி, ஹே ஸ்டாக்குன்னு ஒன்று வருது, அது வைக்கா போர். வைக்கோல் நிறைய வைக்கோல்லாம் கும்பலாக வைக்கிறாங்க இல்லையா, பெருசாக, அது பேர் வைக்கா போர்னுவாங்க. வைக்கோல் போர், அது கூட வெக்கா போர்னு பேசக்கூடாது. நம்ம கொலக்கையெல்லாம் பேசிடுறோம் எல்லோரும், தப்பு கிடையாது. ஏன் சொன்னால் வெக்கான்னு தான் எழுதுவான், முன்ன பின்ன இவன் தமிழில் பார்க்கலன்னா வெக்கா வெக்கான்னு தான் எழுதுவான். ஏன் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான்ப்பா இதுன்னு சொல்கிறான். ஏன் சொன்னால் மெரின்னு தான் எழுதுவான். மாதிரின்ற ஒரு வார்த்தை தான் மெரின்னு மாறி இருக்குது. சொல்லிப்பாரு, அந்த மாதிரி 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 ஆயிடுச்சுப்பா, மெரின்னு ஆகிட்டுக்குது. அது மெரின்னு ஆகுனா தப்பு. மாதிரியினுடைய அப்படியே மருவிட்ட பேர் தான் மேரி. அதே போல் தான் அது கூட வைக்கோல்ன்ற பேர் மருவின பேர் தான் வெக்கா. தமிழ் நிறையுது. அது சொல்லணும்னா அது தனி கதை, அது அப்புறம் கதை. இருந்தாலும் நீங்கள் வந்து ஆறு நிமிஷம் அடுத்ததில் வரேன். சின்ன சின்னதாக போடுறேன்.